அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நம்ம நட்சத்திரங்கள் வரிசையில் சுவாதி நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்றத இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இந்த சுவாதி நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா துலா ராசியில் வரும். இது காலபுருஷனுக்கு 7வது ராசி. ஓகேங்களா? இந்த ராசியில் வந்து பார்த்திங்கன்னா அதிபதி வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர பகவான் வருவார். இந்த சுவாதி வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவானோட நட்சத்திரம். ஓகேங்களா? ராகுனாலே வந்து பிரம்மாண்டம், பெரிய லெவல் அப்படின்னு சொல்லலாம். எந்த இதுவும் வந்து பெரிய லெவலில் திங்கிங் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்த்தா இந்த சுவாதி நட்சத்திரம் பிறந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அமைதியானவர்களாக இருப்பாங்க, திறமையானவர்களாக இருப்பாங்க, நல்ல படிப்பாளிகள், நல்ல சகல ஐஸ்வர்யங்கள், செல்வங்கள் எல்லாமே வந்து இவங்ககிட்ட நல்லாவே இருக்கும். ஒழுங்காக எல்லாம் மற்றவர்கள்லாம் எல்லோரும் நட்பு வட்டங்கள் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு. நண்பர்கள் வட்டம் அதிகமாகவே இருக்கும். அவங்க நல்ல திறமையானவர்கள், அமைதியானவர்கள், எல்லாருக்கும் ஹெல்பிங் பண்ணுற டெண்டன்சி வந்து இவங்க நிறையவே இருக்கும். உதவுங்கிறங்கன்னு சொல்லலாம். நல்ல படிப்பாளி, ஒருத்தர் ஒரு பிரச்சனைனாலும் வந்து நல்ல தீர்வு சொல்பவர்கள். ஓகேங்களா? அதுமாதிரி வந்து இவங்க எந்த ஒரு வேலை செய்தாலும் அதை வந்து கரெக்டாக செய்திருவாங்க. எந்த வித இதுவும் இல்லாத செய்திருவாங்க. உதவும் மனப்பான்மை அதிகமாக இருக்கும். தயாள குணங்கள், தாராள மனப்பான்மை, எடுத்து தான வள்ளல்கள் அப்படி கூட சொல்லலாம். ஸோ ஏன்னா ராகுன்னு பிரம்மாண்டம் இல்லையா, எந்த ஒரு இதுவும் பெரிய லெவலில் தான் இருக்கும் அவங்களுக்கு. இவங்க செயல்களும் இவங்க சிந்தனைகளும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் இருக்கும். பேச்சு சாமர்த்தியம் நிறையவே இருக்கும் அவங்க கிட்ட. இவங்க நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்து சொந்த தொழில் செய்கிறவங்க தான் நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க பேச்சு, இவங்க உடை நடை எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பேச்சு ஒரு கம்பீரம் இருக்கும். நல்ல உயரமானவர்கள் இருப்பாங்க, திறமையானவர்கள், நல்ல பேச்சு சாதுரியம், புத்தி சாதுரியம் நிறையவே இருக்கும். ஒரு சிலருக்கு ஆரம்பத்தில் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லைனா பிற்காலத்தில் வந்து கடவுள் நம்பிக்கையோடு இருப்பார்கள். இறை உணர்வு, இறை பண்பு நிறையவே செய்வாங்க. தர்ம காரியங்கள் நிறையவே செய்வார்கள். இவர்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு உதவி செய்யணும் தயங்க மாட்டாங்க. ஒருத்தருக்கு சொன்ன சொல்ல காப்பாற்றிடுவார்கள். அதே மாதிரி இவர்கள் வந்து கொஞ்சம் பிடிவாத குணமும் இவர்களுக்கு ஜாஸ்தியாகவே இருக்கும். சரிங்களா? இவர்களை வந்து யாரும் டச் பண்ணி இவங்களை வந்து திட்டாத வரைக்கும் இவர்கள் எல்லாருக்கும் நல்லவர்கள் தான். இவர்களை வந்து யாராவது தீண்டிட்டாங்க அப்படின்னா வந்து தேனி கொட்டினா மாதிரி தான் இருக்கும். அது மாதிரி இவர்கள் சீருவார்கள். அந்த கோபம் வந்து இவர்களுக்கு அதிகமாகவே இருக்கும். லைஃப் பார்ட்னர்ஸ் இவங்களுக்கு நல்லாவே வந்து வாழ்வார்கள். இவர்கள் லைஃப் பார்ட்னர்ஸ் இவருக்கு அதாவது கணவன்னா மனைவி, மனைவினா கணவர், உள்ளுக்குள்ளே ஒரு சில கருத்து வேறுபாடு இருக்க தான் செய்யும் வாழ்க்கையில். பட் அது வெளியே தெரியாது, வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. சபை பொது இடத்துல வச்சு ஒருத்தரை ஒருத்தரை விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஒரு அந்யோன்யம் பாராட்டுவார்கள். புத்திரர்கள் வந்து குழந்தைகள் வந்து பிரிய மாட்டாங்க. குழந்தைங்க மேலே நல்ல பாசம் அதிகமாக இருக்கும். அதே பெற்றோர்கள் நல்லா வளர்ப்பார்கள், நல்ல திறம்பட செய்வார்கள். எதையும் வந்து ஆராய்ந்து அனுசரித்து செய்வார்கள், திறம்பட செய்வார்கள். வெளிநாடு வெளி உலகம் நிறைய சுற்றுவாங்க.
இவர்கள் ஊர் பயணம் சுற்றுறது இவர்களுக்கு அதிகமாகவே பிடிக்கும். அவர்களுக்கு நிறைய செலவுகள் அதிகமாக செய்வார்கள். அதேமாதிரி சொத்துக்கள் இவருக்கு கொஞ்சம் பிரச்சனையே இருக்காது. சுக்கிரனோட வீட்டில் இருக்கிற சொத்துக்களுக்கும் இவர்களுக்கு பிரச்சனை இருக்காது. நிறைய பணம் சம்பாதிக்க வழியும் தெரியும். அதை சேர்த்து வைக்கிற திறமையும் அவர்கள் வல்லவர்கள் தான். அதே மாதிரி இவர்கள் வந்து எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் அதை ஒரு செய்வார்கள். சொந்த தொழில் செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஜினியர்ஸ், ஆராய்ச்சியாளர்கள், இன்ஜினியர்ஸு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கார்மெண்ட்ஸ் இதெல்லாம் இருக்குல்ல, இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் ட்ரேடு வியாபாரங்கள், இதில் இவங்க வியாபாரம் செய்கிறது தான் இவங்களுக்கு வந்து அதிகமாக பிடிக்கும் அவங்களுக்கு. ஏன்னா திரைகளோடையும் திரையும் தேடு அப்படின்றாங்களா, ஆழ்கடலில் தேடினா தான் முத்து கிடைக்கும் இல்லைங்களா? அதை மாதிரி இவர்கள் வந்து அந்த இடத்த கரெக்டாக கண்டுபிடிச்சி அதில் வல்லவர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு ஒருத்தரை பற்றி ஈஸியாக வந்து எடை போட்டுருவாங்க. இவங்க இப்படி தான் அப்படின்றத இவங்க ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க. எல்லோரும் நல்லா ஹெல்பிங் டெண்டன்சி நல்லாவே இருக்கும். உதவும் மனப்பான்மை அதிகம் இருக்கும். உயரிய குணங்கள், தலைமை பண்பு இதெல்லாம் இருக்கும் அவர்களுக்கு. நண்பர்கள் வட்டம் அதிகமாகவே இருக்கும் அவர்களுக்கு. பேச்சு சாதுரியம், இவங்க பேச கூட பார்த்திங்கன்னா ஒரு தேஜஸ், இவங்க பேசுலேயே வந்து ஒரு வசீகரம் இருக்கும். பேச்சிலே கண் பார்வை இதெல்லாம் பார்வையிலே வந்து மற்றவங்களை ஈஸியாக வந்து கவர் பண்ணிவிடுவாங்க. அந்த ஒரு பார்வை திறன் இவர்களுக்கு இருக்குது. புத்தி சாதுரியம், காது க்ளீனாக கேட்கும். செவி உணர்வு அதிகமாக இருக்கும். கேள்வி ஞானங்கள் அதிகமாகவே இருக்கும். நல்லா படிப்பார்கள் இவர்களுக்கு. அதே மாதிரி வந்து இவர்கள் வந்து பிரயாணங்கள் அடிக்கடி பிடிக்கிறது பொறுத்தோம், அது ஒன்று இருக்குது. அதே மாதிரி வந்து இவர்கள் நிறைய பேர் வந்து மெடலிஸ்ட் எல்லாமே நிறைய பேர் இருப்பாங்க. இவர்கள் வந்து ஒரு 25 வயது வரைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து வாழ்க்கை வந்து ஒரு சுமாரான இதில் தான் இருக்கும். 25 30க்கு மேலே தான் உத்தியோகம். 30 வயசில் அப்படி சேர ஆரம்பித்தாங்கன்னா 30 வயசுக்கு மேலே இவர்கள் வந்து உத்தியோகம் நல்லா செட் ஆகிடுவாங்க. இவர்களோட பொற்காலம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா 30லேருந்து 60 வயசு வரைக்கும் இவர்களுக்கு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அனைத்து செல்வம் எல்லாமே நல்ல ஒரு லீடிங் லைஃப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த நிலைக்கு இவர்கள் உயர்வார்கள். சமூகத்தில் ஒரு அந்தஸ்து வரும். புகழ் பேர் தான் இவங்க தேடி வரும். புகழுக்குரியவர்கள் தான். அரசாங்கத்தினாலும் இவர்கள் உதவிகள் நிறைய கிடைக்கும். அனுகூலம் உண்டு. அரசியல்வாதிகளும் இவருக்கு அனுகூலம் உண்டு. அரசு பணியிலையும் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் அரசு சூரியனோட இது இருக்கிறதுனால இவர்கள் கொஞ்சம் ஆதிக்கம் கொஞ்சம் இருக்காது. ஆனால் வந்து தந்தைக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு சுமூக உறவுகள் இருக்குமா அப்படின்றது கொஞ்சம் இதுவாக தான் இருக்கும். ஒரு சிலருக்கு நல்லாயிருக்கும், ஒரு சிலருக்கு வந்து சரியாக இருக்கும் என்று சொல்ல முடியாது. அது ஒரு விஷயங்கள் இருக்குது. பெற்றோர் மற்றபடி தாயெல்லாம் நல்லாவே வச்சுருப்பாங்க. நல்ல உயரிய குணம், நேர்மையும் நீதியெல்லாம் வழுவாதவர்கள் தான். ஸோ ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் ஒரு சில தவறுகள் நடக்க வாய்ப்புகள் செய்வார்கள் இவர்கள். அதை வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு சமயத்தை அதனால் சில அவமானங்கள், அவப்பெயர்கள் இவருக்கு வர வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அந்த நிலையை தர சஞ்சல மனம் கொஞ்சம் சஞ்சலப்படும். ஸோ அந்த சஞ்சலத்தை நீக்கி நன்மைகள் நிறைய செய்யணும்னு நினைக்க இறை பக்தி இருக்குன்னு நல்லா இருந்தாங்கன்னா நீதி நல்லாவே இருப்பாங்க, செழிப்பாக இருப்பாங்க. இவர்கள் வந்து ஸ்வாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து ஹஸ்பண்டானாலும் சரி மனைவி கட்டுப்பட்டவர்கள், அவர்கள் கட்டுப்பட்டவர்களாக இருப்பாங்க. அதனால் வந்து மதிப்பாங்க. மனைவி மக்கள் எல்லாம் நல்லா மதிப்பாங்க, பிள்ளைகள் நல்லா மதிப்பாங்க, எல்லாம் நல்லா படிப்பு செல்வங்கள்லாம் எல்லாமே நல்லாயிருக்கும். அவர்களுடைய சந்ததியும் வந்து நல்ல விருத்தி எல்லாமே நல்லாவே இருக்கும் அவங்களுக்கு. ஓகேங்களா? சிறம்பட செய்பவர்கள் தான் எல்லாமே. இவங்க நீதி நேர்மையெல்லாம் பார்ப்போம், நல்ல நன்மைகள் அதிகமாக செய்வாங்க எல்லாருக்கும். அது ராகுனால பிரம்மாண்டம் தானே, அதனால் எல்லாமே இருக்கும். பிற மொழி நிறைய கற்றுருப்பாங்க, அதர் லாங்குவேஜஸ் நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அதர் ஊர் சுற்றுவார் நிறைய. சில பேர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த ஊரில் இருக்க மாட்டாங்க, வெளியூர் அந்த இதில் வந்து இருப்பாங்க. அந்நிய மொழி பேசுகிற நிறைய பேர் இருப்பாங்க. ஜோதிடர்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. திறம்பட வாக்கு நல்லாயிருக்கும், செல்வாக்கு சொல்வாக்குன்ற வாக்கு நல்ல திறம்பட வாக்கு நல்லாயிருக்கும். பேச்சு சாதுர்த்தியம் திறமையானவர்கள், உண்மையானவர்கள், நீதி நேர்மையெல்லாம் பார்க்குறவங்க, பாக்கியசாலிகள் சொல்லலாம். நல்ல இவர்கள் வந்து பெண் புத்திரர்கள் நிறைய பேர் வந்து உத்திராட நட்சத்திரத்தில் கல்யாணம் பண்ணவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து பெண் குழந்தைகள் நிறையவே பிறக்கும். அந்த ஒரு இது இருக்குது. இவங்க யாருக்கும் எதுக்கும் விட்டு கொடுக்க, அதேமாதிரி என் கௌரவத்தையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு ஒரு பங்கம் வந்துச்சு அப்படின்னா வந்து அவங்கக்கிட்ட பேச மாட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க எந்த பிரதி உபகாரம் இவங்க செய்ய மாட்டாங்க. அதனால் இவர்களுக்கு நல்லா இருக்கிற வரைக்கும் இவர்கள் நல்லவர்கள் தான். இவர்கள் வந்து மற்றபடி வந்து இவர்கள் யாராவது இது பண்ணாங்கன்னு நினச்சாங்கன்னா வந்து வெற்றி செஞ்சிருவார்கள். அவர்களை வாழ்க்கையில் நீதி நேர்மையெல்லாம் பார்ப்பவர்கள், உண்மையானவர்கள், உயர்நிலை அடைவார்கள். உயர்நிலையில் தான வள்ளல்கள், கருணை கடல் அப்படின்னு சொல்லலாம். ஹெல்பிங் டெண்டன்சி எல்லாமே இருக்கும். திறமையானவர்கள் தான். தொழில் நல்லாவே செய்வாங்க. இவங்க வந்து மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா வியாபார நோக்கில் தான் இவங்களோட மைண்ட் இருக்கும். ஸோ பிஸ்னஸ் நல்லா பண்ணுவாங்க. அதில் நல்ல இன்கம் நிறைய சம்பாதிப்பாங்க. யாருக்கும் எதுக்கும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. நன்மை பாராட்டுவார்கள். உயரிய குணம், நேர்மையான போக்கு, இவர்கள் சிந்தனைகள் நல்லாவே இருக்கும். செயல்பட செய்பவர் எந்த ஒரு விஷயம் செயல்பட செய்வார்கள். உண்மையானவர்கள். ஒரு இவர்கள் ஆயுள் வந்து 90 வரைக்கும் அவர்கள் ஆயுள் நிர்ணயம் பண்ணலாம். ஓகே, அந்தளவுக்கு ஒரு இது இருக்கும். வீரிய தைரிய வீரியம் எல்லாமே அவர்கிட்ட நிறையவே இருக்கும் அவர்களுக்கு. அதனால் வந்து எந்தவித பிரச்சனையும் இருக்காது. வாழ்வில் உயர்ந்தவர்கள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வந்து இந்த சுவாதி நட்சத்திரம் பிறந்தவங்கள குணங்களை பார்ப்போம். அடுத்த பகுதியில் வந்து இதில் பிறந்தவங்கள நட்சத்திர பாதங்கள் எப்படி இருக்கான்றது நம்ம பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.